இன்று 3 மார்ச் 24 ஞாயிற்றுக்கிழமை. இது திருவிளையாட்டம் சிவாலயம். கோச்செங்க சோழரால் கட்டப்பட்ட ஆலயம். எந்த வடிவத்திலே அவர் கட்டினாரோ அப்படியே இருக்கக்கூடிய ஆலயங்கள் இது ஒன்று. மணக்கால் ஐயம்பேட்டை என்று சொல்வார்கள், பெருவேளூர் என்று திருப்பதிகத்திலே வரும். அந்த ஆலயமும் இதுவும் ஒரே அமைப்பாக இருக்கும். மாட கோயில் கோச்செங்கனால் கட்டப்பட்டது. சென்ற குடமுழுக்கிலே இதில் வந்து ஈடுபட்டு பணியாற்றும் பங்கை இறைவன் அளிக்க நிறைவேற்றப்பட்டது. அந்த மாடக்கோயில் முழுவதுமாக கோவை திரு வசந்தகுமார் அவர்கள் எடுத்து திருப்பணி செய்தார். வடபுறச் சுவரே கீழே சரிந்து விழுந்தது இருந்தது. மயிலாடுதுறை திரு ராம்குமார் என்ற சபதி தான் அதை செய்தார். அந்த அம்பிகை கோயில் அந்த கால் மட்டத்திற்கு மட்டும் இருந்தது. முற்றிலுமாக விமானங்கள் எல்லாம் விழுந்து இருந்தன. அந்த பணியை இறைவன் எனக்கு கொடுத்தார். இந்த ஊரைச் சேர்ந்த திரு ஜெய்சங்கர் என்பவரும் காந்தி என்ற லட்சுமி என்று சொல்வார்கள், அவரும் அதை முன்னெடுத்து சென்றார்கள். அவர் காந்தி அவர்கள் தொடங்கியது முதல் குடமுழுக்கு வரை அன்றாட பணியாக இந்த பணியை செய்தார். சுற்றுச்சுவரெல்லாம் மிக மோசமாக இருந்தன. வடபுற சுற்றுச்சுவரை முழுவதுமாக முன்னிருந்த அகலத்துக்கே எடுத்து அப்படி சிறப்பாக கட்டினார். இது எதிரே தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை கிழக்கே அந்த செம்பனார் கோயில் செல்லக்கூடிய சாலை அமைந்திருக்கிறது. சிவா திருவிளையாட்டம் பெருமுளை என்று கூட சொல்வார்கள். பெருமுளை என்று சொல்லி முளைத்தானை என்று சொல்லி நிறைய தேவார குறிப்புகள்லாம் இருக்கிறது. சுவாமி சுயம்புநாத சுவாமி என்ற பெயர். கோச்செங்கனால் வந்து கட்டப்பட்ட ஆலயம். இதே போல வகையான ஆலயம் அங்கே மணக்கால் ஐயம்பேட்டை என்று சொல்லக்கூடிய திருப்பெருவேலூர் ஞானசம்பந்தர் அப்பர் பாடிய திருத்தலம் இருக்கிறது. அது அதே ஒத்து இந்த கட்டிட அமைப்பு இருக்கிறது. அங்கே கருவறையை சுற்றி ஒரு மண்டபம் மூடப்பட்டிருக்கும். இங்கே திறந்த வெளியாக இருக்கிறது. கஜ பிரதிஷ்டை விமானம் என்று இதை சொல்வார்கள். இந்த கட்டுமானம் முழுவதும் வந்து மிகவும் மிகவும் சிதைந்திருந்தது. சென்ற திருப்பணியின் போது கோவை ராச வசந்தகுமார் அவர்கள் இந்த கட்டுமானம் முழுவதையும் எடுத்து திருப்பணி செய்தார்கள். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஆகிவிட்டன. கிராமப்புறத்தில் இருக்கிறது. மீண்டும் திருப்பணி செய்வதற்காக அரசு நடவடிக்கையிலிருந்து ஆணை வர வேண்டி இருக்கிறது. அந்த முயற்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று சித்தர்காடு உழவார பணிமன்றம் திரு ஆறுமுகம், திரு செல்வம் அவர்கள் எல்லாம் ஒரு குழுவாக அங்கே அமைத்து இந்த ஆலயம் முழுவதுமாக உழவார பணி செய்கிறார்கள். 3/3/2024. சிவாய நம, சிவாய நம. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். திருவிளையாட்டம் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாடக்கோயில் அதே அமைப்பிலே அப்படியே இருக்கிறது. இது சுவாமி விமானம். அங்கே தெரிவது அது சோமாஸ்கந்தர் விமானம். இன்றைக்கு சித்தர்காட்டிலிருந்து உழவார பணி குழுவினர் நிறைய, கிட்டத்தட்ட எத்தனை பேர் வந்திருக்காங்க? 30-35 பேர் வந்து இன்றைக்கு அந்த பணியை எடுத்து மாதம் ஒரு ஆலயம் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மிக அதிக பணிகள் இங்கே இருக்கின்றன. காடுகளெல்லாம் மண்டியை கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் அங்கே தூய்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உழவார பணியில் வந்து ஈடுபடுவது என்பது இறைவன் திரு அருள் இருந்தாலன்றி முடியாது. சிவ சிவா. இது சுவாமி கோயில் தனி கட்டுமானமாக இருக்கிறது. சென்ற திருப்பணியின் போது இந்த சுற்றுச்சுவரெல்லாம் புதிதாக எடுக்கப்பட்டன. பின்னால் ஒரு பெரிய திருக்குளம் இருக்கிறது ஆலயத்தின் பின். ஆலயத்துக்கு முன்னாலும் ஒரு திருக்குளம் இருக்கிறது. சுவாமி சன்னதியின் இடப்புறமாக கிழக்கு நோக்கி அம்பிகை சன்னதி. அந்த அந்த அம்பிகையோட திருவடி மட்டத்திற்கு மட்டும் ஒரு மேடையாகத்தான் இருந்தது. சென்ற திருப்பணியின் போது இறைவன் இந்த அம்பிகை ஆலயத்தை முழுவதுமாக கட்டக்கூடிய அந்த பேற்றை, நற்பேற்றினை எனக்கு கொடுத்தார். சிவாய நம, சிவாய நம. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். திருவிளையாட்டம் அது அலங்கார மண்டபம். அந்த வௌவால் நெத்தி என்று சொல்லுவோம். அந்த அமைப்பு மேலே வந்து வெடித்திருந்தது. அது வசந்தகுமார் ஐயா அவர்கள் பழமையை என்றைக்கும் மாற்றக்கூடாது என்று சொன்னார். அப்புறம் அதை சரி செய்து அதை செப்பனிட்டோம். இது அம்பிகை ஆலயம். அம்பிகை ஆலயம் எல்லாம் இந்த வௌவால் நெற்றி என்று நமது பகுதியிலே சொல்லுவார்கள். அப்படி அமைக்கப்பட்ட உள் மண்டபங்கள். இது பழமையான மண்டபம். சிவ சிவா சிவாய நம. மக்கள் வருவதை நிறுத்திவிட்டதால் மீண்டும் வௌவால்கள் அதிகமாக புழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. சிவாய நம, சிவாய நம. இதெல்லாம் மிகவும் பழமையான கட்டுமானம். எல்லாம் சுண்ணாம்பு கட்டு. அம்பிகை ஆலயம் தனியாக தனி சன்னதியாக சுதந்திர சக்தியாக கிழக்கு நோக்கி முல்லை வனநாயகி, ஸ்ரீ முல்லை வனநாயகி அம்பாள். சிவாய நம. திருவிளையாட்டம் மேலே சோமாஸ்கந்தர் சன்னதி. அந்த மண்டபங்கள் இடிந்து, அதாவது வெடிப்பு விட்டுருக்கு பெருமளவு. அந்த முதன்மை ஆலயத்தின் வந்து தென்பகுதியிலே இது அமைந்திருக்கிறது. மாடக்கோயிலாக ஒரு பகுதியாக அது அப்படியே பிளவுபட்டு வந்திருக்கிறது. அந்த முதன்மை கட்டடத்திலிருந்து அப்படியே விலகி பிளவுபட்டு அப்படி வந்திருக்கிறது.
சிவாய நம. மேலே இந்த பக்கமும் முகப்பு பக்கமும் அந்த வெடிப்புகள்லாம் இருக்கின்றன. இந்த படிகையில் உள்ள கற்கள் கூட வெடித்திருக்கின்றன. அதாவது இந்த தென்புற சுவர் உள்வாங்கி இருக்கிறது போல் இருக்கிறது. சிவாய நம. திருவிளையாட்டம். திருவிளையாட்டம் மாடக்கோயில் மேல்தளம். இது சோமாஸ்கந்தர் சன்னதி. இது சுவாமி சன்னதி. கஜ பிரதிஷ்டை விமானம் என்று சொல்வார்கள். அற்புதமான சிற்பங்கள். பழைய சிற்பங்களை அப்படியே வந்து காப்பாற்றி சென்ற திருப்பணியின் போது செப்பனிட்டோம். சிவாய நம. சிவாய நம. எல்லாம் வந்து கருங்கல் திருப்பணி. கீழ்ப்பகுதி அங்கே தெரிவது விநாயகர் ஆலயம். சிவ சிவா. அங்கே சுப்பிரமணிய சுவாமி ஆலயம். இது விமானத்தின் பின்புறம். சிவாய நம. மேற்புறம் கிழக்கு நோக்கிய சன்னதி அண்ணாமலையார். சிவாய நம. சிவாய நம. 3/3/2024 சித்தர்காடு உழவார பணி அமைப்பினர் ஆண்கள் பெண்கள் என ஒரு 30-35 பேர் வந்து இந்த பணிகளை எடுத்து செய்கிறார்கள். சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. இப்பொழுது ஆலயத்தை சுற்றி வந்திருக்கிறேன். மணக்கால் ஐயம்பேட்டையும் இதுவும் ஒரே மாதிரியான ஒரு அளவீடுகள் உள்ள கட்டிடம். அங்கே இந்த இடம் வந்து கூரை மூடி இருக்கும். இந்த கருவறையை சுற்றி இங்கே திறந்த வெளியாகவே அப்படி அமைந்திருக்கிறது. சிவாய நம. முகப்பு. இப்பொழுது பல ஆலயங்களிலே விக்கிரகங்களை கொண்டு வந்து பாதுகாப்பதற்காக மிகவும் உறுதியான ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு நல்ல முன்னேற்றம். வழிபடும் மக்கள்லாம் இந்த உற்சவ திருமேனிகளை எல்லாம் பார்க்க முடியவில்லை என்று ஏங்கியிருந்ததற்கு இந்த ஒரு திட்டம் துறையால் மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. இது சுவாமி சன்னதி, உள் மண்டபம், நால்வர் திருமேனிகள். சிவ சிவா. இந்த மண்டபம் வந்து ஒழுகுகிறது நீர் என்று சொல்கிறார்கள். சென்ற திருப்பணியின் போது செப்பனிடப்பட்டது. 20 ஆண்டுகள் 2003 குடமுழுக்கு நடைபெற்றது. இப்பொழுது அனுமதி கோரி அரசுக்கு போய் இறுதி கட்டத்திலே இருக்கிறது. அனுமதி வந்தவுடன் தொடங்கப்படும். இதை விரும்பி இதில் எல்லாம் பங்கேற்க விழைவுடையவர்கள் கூறினால் நேரடியாக துறை அலுவலர்களிடம் தொடர்பு படுத்தி அனுமதி பெற்று தரப்படும். நேராகவே உபயதாரர் திருப்பணியாக செய்யலாம். சிவாய நம.